கை நிறையா வாங்கி தரேன், கருக்களில் வருவேன் நீ கதவை திறந்து வை, கருக்களில் வருவேன் நீ கதவை திறந்து வை. இப்படி வந்த இந்த பாட்டை இடையில காளி பத்தினி கூலி பத்தினி கம்மானம் கும்மானம் திணிச்சு புளிய முட்டை மொச்சை கொட்டியாக்கி சினிமால பாடிட்டு போயிட்டாங்க. சிஸ்டமே மாறி போச்சு. ஆரம்ப காலத்துல பார்த்தா உரல் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஆத்தாக்கெல்லாம் தெரியும், குளவிய பிடிச்சி சுத்தி கிடந்தோம். இப்ப என்ன பண்ணிட்டாங்கடா, குளவிய ஸ்ட்ராங்கா நிறுத்திட்டு கீழே உரலை சுத்த விட்டுட்டாங்க. என்னன்னு கேட்டா கிரைண்டர் ஓடுது. பழைய சினிமா பாடத்துல கதாநாயகி அங்கே நிக்கிறாரு, கதாநாயகி இங்கே நிக்குது. கட்டியே பிடிக்காம காம நேரம் காதலிக்கிறாங்க, நாகரிகமா இருக்கு. இவர் இங்க இருந்துட்டே இந்த அம்மா பார்த்து பாடுறாரு, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்க நீங்கள் போடு வேசம்மா, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்க நீங்கள் போடு வேஷமா, மாசிலா. காதல் நாகரிகமா இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி காதல்டா, பத்து பொம்பளை பிள்ளை அன்றாட தூக்கி மாட்டிக்கிட்டு மூஞ்சில சிகப்பா அள்ளி பூசிக்கிட்டு சக்கலக்க பெய்ப்பு சக்கலக்க பெய்ப்பு லுங்கு வீட தோணலையா, சக்கலக்க பெய்ப்பு சக்கலக்க பெய்ப்பு லவ் பண்ண தோணலையா, பசங்கெல்லாம் பயந்து போய் no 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 no. இப்ப இடையில நக்குன்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. ஒருத்தர் இடையில வந்து நக்குன்னு சொல்லிட்டு போறார். இன்னைக்கு சினிமா பாட்டு இந்த மாதிரி போன பிறகு அசிங்கமே இல்லாம மண்ணின் மனதோடு இருக்கக்கூடிய எத்தனையோ நாட்டுப்புற பாட்டுல மங்கோடத்தை தூக்கிக்கிட்டே மணலிப்பட்டுக்கு வந்த உடனே உன் மங்குடத்தை வச்சு போட்டு இந்த மாமனத்தான் பாரேண்டி, சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன் உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன், என்னைய சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன் உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன். மத்தியான நேரத்தில் மயங்க சித்திர வெயில் இல்ல, மத்தியான நேரத்தில் மயங்க சித்திர வெயில் இல்ல, வயக்காட்டில் நிக்கையில நீ வரப்பு மேல போயிலே, வயக்காட்டில் நிக்கையில நீ வரப்பு மேல போயிலே, செத்த நின்னு பேசுவேன்னு எங்க போன மாமே நானும், செத்த நின்னு பேசுவேன்னு எங்க போன மாமே நானும், சித்திர மாசம் அடி சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன் உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன், என்னைய சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன் உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன்.
நாவல் பணமே நாம் பூசும் சந்தனமே, அடி ஏழங்கிராம்பே ஒண்ணு என்ன சொல்லி கூப்பிடுவேன். கருமலையில கல்லுருட்டி அந்த கன்னி மரம்லாம் கூடிக்கிட்டு, கருமலையில கல்லுருட்டி கன்னி மரம்லாம் கூடிக்கிட்டு, மூணு முழத்துல அடுப்ப குத்தி நல்ல முத்து குடம் வச்சு பால் காய்ச்சி காய்ச்சிய பாலுங்க சகுதடி எனக்கு, நல்ல கட்டி தயிரும் புளிக்குதடி எனக்கு, அடி வேப்பம்பட்டை இனிக்குதடி எனக்கு, நல்ல வெள்ளரி பீசு கசக்குதடி எனக்கு. சித்திர மாசம் அடி சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன், உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன். என்னைய சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன், உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன். இந்த முருங்க மரம் முருங்க முருங்க மரத்தை என உறங்க, மணலிப்பட்டுல முருங்க மரம் முருங்க முருங்க மரத்தை என உறங்க, உன் மடிமேல நான் உறங்குன தவுளுக்காரனுக்கு தாங்கலையே. அடி நீ சகப்பு நாங்கருப்பு ஏனேலோ, இந்த நாசமா போனவங்களுக்கு நம்ம நினப்புதான் ஏனேலோ. அதனால ரெண்டு பேரும் ஊரை கூட்டி பேசிடுவோமா ஏனேலோ. சித்திர மாசம் அடி சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன், உனக்கு பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன். என்னைய சித்திர மாச வெயில போல முறைக்கிறேன், உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன். உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன், உன்னைய பத்திர மாச தங்கம் போல நினைக்கிறேன். இப்படி காதல் பாட்டா பாடி இந்த பிள்ளைகளை ஆட வைக்கணும் போல ஆசையா இருக்கு. கருப்புசாமி வேஷம் போட சொன்னா பின்னால ஒருத்தன் பேய் வேஷம் போட்டு கிடக்கான். அவனை இந்த மேடைக்கு கொண்டு வரணும். தப்பாட்டம் காத்திருக்கிறது. எத்தனையோ பாடல் உங்களை சந்திக்க இருந்தாலும் கூட காலையில ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன். ஒரு பொங்கலும் வடைந்தேன் சாப்பிட்டேன். தொண்ணூத்தஞ்சு ரூபா பில்லு போட்டாங்க. பொங்கலும் வடைக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்ன்னு கேட்டேன். பொங்கல் ஐம்பது ரூபா, வடை முப்பது ரூபா, வரி மு பதினஞ்சு ரூபான்ட்டாங்க.
எல்லாத்துக்குமே வரி. என்ன வரி? தண்ணி வரி, சோப்பு வரி, எந்திரிக்க உட்கார படுக்க வரி, ஆட்டு வரி, மாட்டு வரி, பூட்டு வரி, அடுப்பு வரி, இடுப்பு வரி, துடுப்பு வரி, நேரா நின்ன நேர்முக வரி, மறைஞ்சிங்கன்னா மறைமுக வரி, சிரிச்சிங்கன்னா சிரிமுக வரி, வரி வரியா போட்டு நம்மளை கம்பியில காய போட்ட பிறகு தாத்தா பாட்டி முதல் பொம்பளை ஆம்பளை வரைக்கும் போடுற வெத்தலை பாக்குக்கு இன்னைக்கு வரி. காஞ்ச தொண்டைய நினைக்க குடிக்கிற காப்பிக்கும் போடுறான் விற்பனை வரி. காலையில் எழுந்து கஞ்சி குடிக்கிற கடையத்தில் போடுறான் பானை வரி. சினிமா டிராமா காட்சிக்கு போனா அங்கேயும் போடுறான் கேளிக்க வரி. பார்த்தா வரி, கேட்டா வரி, சிரிச்சா வரி. வரிக்கு மேல வரிய போடுது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். நம்ம வாழ்வை கெடுத்து வறுமையாக்குது அரசாங்கம், இந்த அரசாங்கம். வரிக்கு மேல வரிய போடுது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். நம்ம வாழ்வை கெடுத்து வறுமையாக்குது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். ஒரு நாள் மறந்தா பீச போடுங்கிறான், ஏத்துறான் ஒசத்துறான் மின்சார வரி. நாலாயிரம் ரூபாய் போட்டிருக்கான் எனக்கு ஒரு லைட்டுக்கு ஒரு கூரை விட்டு எரிஞ்சதுக்கு. ஒரு நாள் மறந்தா பீச போடுங்கிறான், ஏத்துறான் ஒசத்துறான் மின்சார வரி. ஓட்ட குடிசையின் கதவை உடைச்சா அதுக்கு போடுறான் வீட்டு வரி. பைப்பை திறந்தா தண்ணி வராத அதுக்கு போடுவான் தண்ணி வரி. ஓட்ட குடிசையில் சிமினி விளக்கல ஊத்துற சிமனைக்கும் ஊத்துறான் வரி. என்ன வரி? தண்ணி வரி, சீமனைக்கு வரி. வரிக்கு மேல வரிய போடுது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். நம்ம வாழ்வை கெடுத்து வறுமையாக்குது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். விளைஞ்ச நெல்ல குறைஞ்ச விலைக்கு கொள்முதல் செய்வது தானிய வரி. இட்லி கடை, பணியார கடை, ஆப்ப கடை, டீ கடை அத்தனைக்கும் போடுறான் தொழில் வரி. முடிச்ச வைக்க முடியல மாதிரி கொலகாரன் கொலகாரன் அத்தனை பேருக்கும் போடுறான் குண்டாஸ் வரி. பார்த்தா வரி, கேட்டா வரி, கோர்ட்டுக்கு வரி. வரிக்கு மேல வரிய போடுது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். நம்ம வாழ்வை கெடுத்து வறுமையாக்குது அரசாங்கம், நம்ம அரசாங்கம்.
இனி வரப்போற வரிய சொல்ல போறேன். பொண்டாட்டி புருஷன் ஒன்னாக இருந்தா அதுக்கு போடுவான் தாம்பத்திய வரி. எப்படா கண்டுபிடிப்பான்னு நினைக்காதீங்க. வீட்டுல போனா கேமரா மாட்டிடுவாங்க. புருஷன் பொண்டாட்டி ஒன்னாக இருந்தா அதுக்கு போடுவான் தாம்பத்திய வரி. பிறக்கிற உள்ள ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அதுக்கு போடுவான் குழந்தை வரி. விலை ஏறி போச்சு பட்டினி கிடந்தா அதுக்கு போடுவான் பட்டினி வரி. பெத்த குழந்தைக்கு பால் கொடுத்தா அதுக்கு போடுவான் தாய்ப்பால் வரி. பார்த்தா வரி, கேட்டா வரி, சிரிச்சா வரி. வரிக்கு மேல வரிய போடுது அரசாங்கம், நம்ம அரசாங்கம். நம்ம வாழ்வை கெடுத்து வறுமையாக்குதே அரசாங்கம், நம்ம அரசாங்கம். இதுக்கு மேல போனா எனக்கு ஆபத்து. ஏன்னா இன்னைக்கு நாட்டுப்புற பாட்டுல எதை வேணாலும் பாடலான்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பாட்டு. இப்படி இருக்க நேரத்துல அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் ஒரு படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்ப நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்ப நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்தங்களே, எந்த பானை சமைக்கிறேன்னு எழுதுங்க. புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறத சொன்னங்களே, பாத்திரம் தேச்ச வீட்டில இன்னும் கூலி கொடுக்கலையா. பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்தங்களே, எந்த பானை சமைக்கிறேன்னு எழுதுங்க.
புஸ்தக நோட்டு வாங்கப்பானோ அனுப்புறத சொன்னீங்களே, பாத்திரந்தேச்ச வீட்டில இன்னும் கூலி கொடுக்கலையா? புஸ்தக நோட்டு வாங்கலன்னு தலையில் அடிக்கிறார் வாத்தியாரு. புஸ்தக நோட்டு வாங்கலன்னு தலையில் அடிக்கிறார் வாத்தியாரு. வாங்கி கொடுத்த பேனா உடஞ்சு ஊசி வாங்கி எழுதுறேன். வாங்கி கொடுத்த பேனா உடஞ்சு ஊசி வாங்கி எழுதுறேன். அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கிழிஞ்ச சட்டக்காரி என்ன கிண்டலாத்தான் பேசுறாங்க, மனசு தாங்கலாமா அழுகிறேன். தோட்டக்கார ஐயா வீட்டுல பழைய சட்டை தருறத சொன்னீங்களே, வரும் பொழுது வாங்கி வாங்கம்மா, எனக்கு வரும் பொழுது வாங்கி வாங்கம்மா. விடுதி சொத்துல புல கிடக்குன்னு வீதியில தான் கொட்டுறாங்க. விடுதி சொத்துல புல கிடக்குன்னு வீதியில தான் கொட்டுறாங்க. தம்பிக்கு ஓட்டு நினப்புல அழுதுகிட்டே தின்னுறேன். தம்பிக்கு ஓட்டு நினப்புல அழுதுகிட்டே தின்னுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கிழிஞ்ச சட்டக்காரி என்ன கிண்டலாத்தான் பேசுறாங்க, மனசு தாங்கலாமா அழுகிறேன். தோட்டக்கார ஐயா வீட்டுல பழைய சட்டை தருறத சொன்னீங்களே, வரும் பொழுது வாங்கி வாங்கம்மா, எனக்கு வரும் பொழுது வாங்கி வாங்கம்மா. விடுதி சொத்துல புழு கிடக்குன்னு வீதியில தான் கொட்டுறாங்க. விடுதி சொத்துல புழு கிடக்குன்னு வீதியில தான் கொட்டுறாங்க. தம்பிக்கு ஓட்டு நினப்புள்ள அழுதுகிட்டே தின்னுறேன், தம்பிக்கு ஓட்டு நினப்புள்ள அழுதுகிட்டே தின்னுறேன். கீழாண்ட செவத்தோரம் மறந்தும் போகாதீங்க, கருணாக வீடு புள்ளதான் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கழிச்சு போடுங்கம்மா, மேற்கத்தி மழை அடிச்சா இருக்கு இடம் நனையும் அம்மா. கீழாண்ட செவத்தோரம் மறந்தும் போகாதீங்க, கருணாக வீடு புள்ளதான் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கழிச்சு போடுங்கம்மா, மேற்கத்தி மழை அடிச்சா இருக்கும் இடம் நனையும் அம்மா. பாத்திரந்தேச்ச கைகளிலே காயம் ஒண்ணுதான் சொன்னாங்க, பாத்திரந்தேச்ச கைகளிலே காயம் ஒண்ணுதான் சொன்னாங்க. நெஞ்சு வேகுது எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. பேரு பெத்த பேரு, ஆனா வாழ்க்கையே கிழிஞ்சு தொங்குற நேரத்துல எத்தனையோ பாடல்கள் உங்களை சந்திக்க இருக்கிறது. இப்பொழுது இதோ நடனத்தோடு ஒரு பாடல் தொடர்கிறது மேடையிலே.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு, பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு அஞ்சி கொண்டு போனவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லு வெட்டி சடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ அப்படி போடு.
ஏன புத்திக்குள்ள சுத்துது இருக்கு, உன் இடுப்பு கொசுவத்துல குச்சமா இருக்கு, நீ நெளிஞ்சி போகையில நெஞ்சில சுளுக்கு.
வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூடலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டு நவா பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
ஆட வெள்ளரிக்க போகையில பள்ளவரம் கேட்க வந்து தள்ளி நிக்காதே, மனசு புள்ளி வைக்காதே.
அடியே பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு அஞ்சி கொண்டு போனவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா உள்ள அம்மாடி எப்பா அடி ஆத்தி ஓரஞ்சால பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, வெள்ள சாவகமாவும் முதுக தேய்க்கணும் எதம்மா.
மாமா பொழுதுக்கு மேல என் கம்மங்காட்டு மூலையில கல்லண போல நான் ஒத்தையில தான் வருவேன் உன்னப்பால.
அடி மந்த காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா தினமும் காத்திருக்கட்டா.
அட வெள்ள சோழ சோறு வச்சு வானத்தோவையால வச்சு ஊட்டி விடத்தா உனக்கு ஊட்டி விடத்தா.
ஏவுள்ள பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போனவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா.
பூவு மல்லு வெட்டி தேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
ஏ
உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லை என்று.